அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அளவோடு பழகி அன்புடனே வாழ்வோம். பார்த்ததும் பழகி பழைய கதை பேசாமல், பார்த்ததும் பழகி பழைய கதை பேசாமல் வார்த்தைகளை அளந்து வணக்கமுடன் பேசினால்தான், வார்த்தைகளை அளந்து வணக்கமுடன் பேசினால்தான் பார்த்தவருக்கும் பிடித்திருக்கும், பழகிடவும் மனமினிக்கும். பார்த்ததும் பழகி பழைய கதை பேசாமல் வார்த்தைகளை அளந்து வணக்கமுடன் பேசினால்தான் பார்த்தவருக்கும் பிடித்திருக்கும், பழகிடவும் மனமினிக்கும், பழகி பார்த்து பேசிடவும் பரந்த மனம் துடித்திருக்கும். பழகியவுடன் பேசி பேசி பல நாட்கள் கடந்த பின்பு, பழகியவுடன் பேசி பேசி பல நாட்கள் கடந்த பின்பு பிரிய வேண்டி வந்து விட்டால் பாழ்மனது கேட்காது. ஆழ்மனது அலைபாயும் அன்றாடம் தடங்கலாகும். ஆழ்மனது அலைபாயும் அன்றாடம் தடங்கலாகும். அடிக்கடி நினைத்தபடி அனைத்துமே வீணாகும். பார்த்து பழகியவுடன் பலவற்றையும் பேசாமல், பார்த்து பழகியவுடன் பலவற்றையும் பேசாமல் இரத்தின சுருக்கமாக முக்கியத்தை மட்டும் பேசி, இரத்தின சுருக்கமாக முக்கியத்தை மட்டும் பேசி முகமலர்ச்சி கொண்டால்தான் பிடிக்காது போய்விட்டால் பிரிவதற்கு சுலபமாகும். பிடிக்காது போய்விட்டால் பிரிவதற்கு சுலபமாகும். பெரும் பயனாய் மனம் நினைக்கும். வருத்தமின்றி பிரிந்துவிட்டு மறக்க முடியாதிருந்தாலும் வருந்தி தேடி அலையாமல் விரும்பி வேலை பார்த்திடலாம். அறிந்து தெரிந்து நடந்திடலாம். அப்படியே கிடைத்தாலும் அளவோடு நாம் நடந்து அன்போடு மகிழ்ந்திடலாம். பார்த்ததும் பழகி பழைய கதை பேசாமல் வார்த்தைகளை அளந்து வணக்கமுடன் பேசினால்தான் பார்த்தவருக்கும் பிடித்திருக்கும், பழகிடவும் மனமினிக்கும், பழகி பார்த்து பேசிடவும் பரந்த மனம் துடித்திருக்கும். பழகியவுடன் பேசி பேசி பல நாட்கள் கடந்த பின்பு பிரிய வேண்டி வந்து விட்டால் பாழ்மனது கேட்காது. ஆழ்மனது அலைபாயும் அன்றாடம் தடங்கலாகும். அடிக்கடி நினைத்தபடி அனைத்துமே வீணாகும். பார்த்து பழகியவுடன் பலவற்றையும் பேசாமல் இரத்தினச் சுருக்கமாக முக்கியத்தை மட்டும் பேசி முகமலர்ச்சி கொண்டால்தான் பிடிக்காது போய்விட்டால் பிரிவதற்கும் சுலபமாகும், பெரும் பயனாய் மனம் நினைக்கும்.
வருத்தமின்றி பிரிந்துவிட்டு மறக்க முடியாதிருந்தாலும் வருந்தி தேடி அலையாமல் விரும்பி வேலை பார்த்திடலாம், அறிந்து தெரிந்து நடந்திடலாம். அப்படியே கிடைத்தாலும் அளவோடு நாம் நடந்து, அப்படியே கிடைத்தாலும் அளவோடு நாம் நடந்து அன்போடு மகிழ்ந்திடலாம். அளவோடு நாம் நடந்து அன்போடு மகிழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.